Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ சுண்டல் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு ஒரு காரக்குழம்பு தான் வைக்க போகிறோம். சுண்டல் வந்து முளை கட்டின சுண்டல், அதை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன், பாருங்கள். கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், முருங்கைக்காய், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கு. நம்ம இனி செய்யலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்ற போகிறோம். இந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு அதிகமாக வேணும்னா ஊற்றிக்கலாம். இது இப்போ நான் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். 5-6 சாம்பார் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு 5-6 பல் அதுவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம வதக்கிக்கிறோம். ஒரு பச்சை மிளகாய். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட போகிறோம். 2 தக்காளி போட்டிருக்கு. 2 சின்ன தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கு. தக்காளி நல்லா மசிஞ்சு வேகிறதுக்கு உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுறோம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு, நம்ம கத்திரிக்காவை போடுறோம். கத்திரிக்காயிலையும் கொஞ்சம் தக்காளி வதங்கும். மண்டை மண்டையாக நறுக்கி வச்சுருக்கீங்க. முருங்கைக்காவை போடுறோம். இப்போ குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சது, மிளகாய், தனியா, மிளகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டு ஒரு மெஷர்மெண்ட்டில் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த குழம்பு பொடியை நான் இப்போ போட்டிருக்கேன். இப்போ எலுமிச்சங்காய் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை நாம் இப்போ ஊற்றுறோம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறோம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாம் வேகணும்ல, அதுக்காக நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். ஒரு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம அந்த சுண்டலை போட்டுடலாம். இதை மூடி வச்சிடலாம். இப்போது இது கொதித்து இந்த கத்திரிக்காய் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சுண்டலை சேர்க்கலாம். இப்போ அது வரைக்கும் மூடி வைக்கலாம். ஆரம்பிச்சிருச்சு, கத்திரிக்காய் வேக ஆரம்பிச்சிருக்கு. நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம சுண்டல் போட்டுக்கலாம். இப்போது இந்த சுண்டலை இதோட சேர்த்துறோம்.
இப்போ சுண்டலை சேர்த்தாச்சு. இதுவும் சேர்ந்து இப்போ வேகட்டும். போட்டுக்கலாம். குழம்பு கொதிக்கட்டும். நம்மளோட சுண்டல் கத்திரிக்காய் முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ சிறுகீரை பொரியல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிறோம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கிறோம். இப்போ நம்ம சிறுகீரை தான் செய்கிறோம். அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாம் போட்டு எண்ணெயில் வதக்கிக்கிறோம். கொஞ்சம் உப்பு, வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம இப்போ சிறுகீரையை போட போகிறோம். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கிட்டு இதை வதக்கி விட வேண்டியதுதான். இப்போ கீரை வெந்துருச்சு. நம்ம தேங்காய் பூவை போட போகிறோம். தேங்காய் போட்டு இறக்கிற போகிறோம். சிறுகீரை தேங்காய் போட்ட பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அந்த குழம்புலே சுண்டல் இருக்கனால கீரைக்கு தனியாக பருப்பு போட தேவையில்லை. Sree Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.